தங்கப்புள்ள, என்ன பள்ளிக்கூடம் கிளம்பியாச்சோல?
கிளம்பியாச்சு.
யார்த்த கிளப்பி விட்டா?
அப்பத்தா.
அப்பத்தாவா? பள்ளிக்கூடம் மட்டும் வேகமாக போறிய, என்ன படிக்கிறீன்னு கேட்டால் சொல்ல தெரிய மாட்டேக்கு.
பாப்பா
பாப்பா பார்க்கணும் ஆசையாக இருக்காக்கு. சனி ஞாயிறு வரட்டும் கூட்டிகிட்டு போகிறேன் என்னத்தா? அப்பா பாப்பா பார்க்க போனத்தா. பாப்பா சின்ன பிள்ளையில ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. அப்பாவே மறந்துட்டா. வரமாட்டுக்கு அப்பாட்டே அழுகுறா. அப்போ உங்களையும் மறந்துருப்பாள்ல. அழுகிறியாக்கே? ஏன்தா? பாப்பாவை பார்க்கணுமாக்கே? அப்போ உன்னையும் அக்கா போய் அம்மாட்ட விடவா? ஏன்? பாப்பா தான் வேணுமாக்கே? அம்மா இல்லாமல் எப்படி பாப்பா வந்தா? போறீங்களா? ரெண்டு பேரும் போறீங்களா? போய் விட்டுட்டு வரவா? ஏன்? ஏன்தா?
பாப்பா
பாப்பா தான் வேணுமாக்கே? சரி, இன்றைக்கி நீங்கள் பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க, சரியா? அப்பா சாயங்காலம் போல் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் பார்க்குறக்கு. என்னம்மா? அக்காவும் பார்க்கணும் ஆசைப்படுவாள்ல தங்கச்சியை. என்னத்தா உங்கள் வயசுக்காத்தா கண்ணீர் வருது பாப்பாவை பார்க்கணும்னு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அப்பா கூட்டிகிட்டு போகிறேன், தங்கச்சியை தானே பார்க்கணும். அம்மா வேண்டாமாக்கு? ஏன் வேண்டாம்? அம்மா எதுக்கு வேண்டாம்?
பாப்பா தான் பிடிக்கும்.
அம்மா இல்லாமல் இப்படியே பாப்பா வந்தா? தியாம்மா, அம்மா இல்லாமல் எப்படி பாப்பா வந்தா? ஆ, போய் விட்டுட்டு வரவா? ஏன் அப்பாவோட தான் இருப்பீங்களாக்கு? இது அப்பாவோட இருக்கி, அப்பாவை எங்கேயாவது போக விட்றீங்களா? ஒரு பாத்ரூம் போக முடியலை, வெளியில் போக முடியலை. அப்பா நானும் வரேன், அப்பா நானும் வரேன். ம், நைட்டு தூங்க கூட விட மாட்டேங்கி ரெண்டு பேரும். இன்றைக்கி நீங்கள் பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க. என்னம்மா, நீங்கள் பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க, சரியா? நான் யார்கிட்டயாட்டும் அங்கே பேசி பாப்பா வாங்கி கேட்குறேன், பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். என்னம்மா? பள்ளிக்கூடம் போய் நல்லா படிக்கணும், சரியாம்மா? நல்லா படிக்கணும். நீங்கள் படித்தா தான் அப்பாவுக்கான ஒரு மதிப்பு கிடைக்கும். என்னம்மா? பொம்பளை பிள்ளையில நீங்கள் எதுலையாட்டும் ஒன்று நீங்கள் பெஸ்ட்டாக ஆகணும் படிப்பில். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கிடைக்காத படிப்பறிவு உங்களுக்கு வரணும்னு. அக்காலாம் நல்லா படிக்கிறா தெரியுமா? ஸ்கூல்லே நல்லா எழுதுறது நிஸ்மா தான் நல்லா எழுதுறாளாம். அதே மாதிரி தான் நீனுமே நல்லா படிக்கணும்.
அப்பா சொல்லி கொடுத்தல, இப்போ ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லணும்?
ஆனா
இல்லை, இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க பொருள் கொடுக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? இங்கிலீஷில் சொல்லுவீல்ல, சொல்லு.
என்ன?
தேங்க்ஸ்ன்னு சொல்லுவியா?
Thank you.
ம், thank you. இப்படி நல்ல பழக்கங்களை கற்று வச்சுக்கிறணும். இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க பொருள் கொடுக்குறாங்கன்னா என்ன சொல்லணும்?
Thank you.
Ah, thank you.